யூடியூப்பில் தெரிவிக்க வாங்குற.
ஏம்மா யாரும் சாணி போட வீட்டுக்கு போகாதீங்க.
ஆ ஆ என்ன சாணினே?
ஆட வாசலில் போடுற சாணிங்க, நீங்கள் வேற சாணி நினச்சிடாதீங்க.
ஏக்கா எல்லாரும் ஏங்கக்கா போறீங்க?
போய் சோறாக்கணும்ல காலை.
இந்த பாய் தூக்கிட்டு போகிறாக்கா நம்ம என்னன்னு கூட இங்கிட்டாம கூட திரும்பி பார்க்கல.
ஐயம்பாலூரில் இருக்கார் குமரேசன் இருக்கார்ல, அவர் தான் சொன்னார், ஐ வாடிக்குள்ளே நெளிவை முடிச்சுக்கோங்க.
காசு வாங்க முடியாதாடா.
பின்னாடி வாடா, ஒவ்வொருத்தர் பண்ணின புறா. இப்படி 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 அங்க போடா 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 தண்ணி.
வெள்ளச்சாமி அடாடா தரன்றேன் தரன்றேன்.
எல்லாம் வீட்டுக்கு போகலையா?
எங்க போக சொல்கிறீங்கள இருக்கிறீங்க
எல்லாம் சாமியை பார்த்துட்டு வர வாங்கிட்டு போவோம்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள்லாம் சாட்டை அடி வாங்குறத பார்க்கணுமில்ல, போவாங்க.
ஆ
நீங்கள் சாட்டை அடி வாங்குறத பார்க்கணுமில்ல.
அதுதான். ஆ என்ன பாட்டு என்ன பாட்டு படிக்கணும்?
ஆமாம்,
மருதானியா?
மருதாணி இளபரிக்க.
மருதாணி இளவரிக்க மருதேசம் போனவன், அந்த பாட்டா? அது இல்லையா? ஓ அழக பார்த்து நட்சத்திரத்துக்கு போறாமே மருதாணி வச்ச பொண்ணு இவதா. அடுத்த வரியில பாடுறேன், பாடுவேன், கண்டிப்பா பாடுவோம்.
ஆ கண்டிப்பாக அண்ணனுக்காக பாடலாம்.
ஏன்னா சீனை முடிச்சு மணி 3-4 மணி ஆயிடுச்சு.
வெள்ளையம்மா
அதனால நான்லாம் யாரு அண்ணே?
ஏங்க யாருண்ணே?
நாங்களாம் யாரு?
யாரு?
நான் தான் நம்பர் 1,
எந்த இதில் நம்பர் 1?
எல்லாத்துலேயும் நம்பர் 1.
எதுலேயுமே.
ஐயா சாமி, உனக்கு மருதாணி வச்ச பொண்ணு இவதான் பாடுறேன் சாமி, கோச்சிக்காம வை சாமி. உள்ளே போயிட்டு வந்து கூட பாடுறியா? மனப்பாடம் பண்ணிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 ரூபாய்க்கு சேர்த்து வை. Hello hello hello.
ஆமாம்.
நாங்களாம் யாரு?
யாரு?
நாங்களாம் நாங்க தான்.
ஆ நீங்கெல்லாம் நீங்கள் என்ன பேர்?
என் பேர் என்ன? என் பேர் தான் தொப்புல.
தொப்புலான எங்கெங்க காண?
எங்கள் அப்பா பேர் என்ன தெரியுமா?
என்ன
அவர் பேர் தான் தொப்புல தொப்புல.
தொப்புல? ரெண்டு தொப்புல.
எங்கள் அம்மா பேர் என்ன?
உங்கள் அம்மா பேர்?
அவர் பேர் தான் தொப்புளி.
தொப்புளிச்சி. சரி, உங்கள் பாட்டி பேர்?
எங்கள் பாட்டி பேர் தொலுப்பி.
ஆ தும்பி. சரி.
இவன் பேர் தான் டிடுக்கு
ஏன் என்னது கிடுக்கு?
டிடுக்கு டிடுக்கு.
கிடுக்கு அப்புறம்
அவன் பேரு
ஆஹா சரி மில்லிங்கிரு.
ஆ
இருந்தாலும் நாங்கெல்லாம் நண்பர்கள் 4 பேர்.
ஆமாம் ஆமாம்.
வாங்கடா, நம்மளாம் வெள்ளச்சாமி நண்பர்கள் தானே.
போங்க போங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
வாங்கடா. ஆ வாடா.
போங்க போங்க.
நான் நம்பர் 1, இவன் தான் நம்பர் 2.
ஒன்று. சரி, நாளையிலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டாங்க.
வாடா. இவன் நம்பர் 3.
ஆ
வாடா வாடா, சாட்டடி வாங்கலாம்
பாரு, அவன் கேட்டதும் இல்லாமல் அவனையும் கூப்பிட்றான் பாரு.
வா.
ஆ
இங்கே வார 1 2 3 பேர் சாட்டடி வாங்க வந்துட்டா.
ஆ
வா வாடா, உனக்கு வாங்கி தர்றேன் சாட்டடி.
சரி,
ஆ
வாங்கடா, யூடியூப்பில் தெரிவிக்க வாங்கடா.
ஏம்மா, யாரும் சாணி போட வீட்டுக்கு போகாதீங்க.
ஆ ஆ
ஆ
என்ன சாணினே?
ஆட வாசலில் போடுற சாணிங்க, நீங்கள் வேற சாணி நினச்சிடாதீங்க.
ஏக்கா எல்லாரும் ஏங்கக்கா போகிறீங்க?
போய் சோறாக்கணும்ல காலை.
இந்த பாய் தூக்கிட்டு போகிறாக்கா நம்ம என்னன்னு கூட இங்கிட்டாம கூட திரும்பி பார்க்கல.
ஐயோ, அந்த அக்கா யாரையுமே கூட்டி போகலப்பா.
நம்ம மேலே கோவம் மாட்டிருக்குது.
ஆ சரி சரி, தாத்தாவை பத்திரமா கூட்டி போ.
ஆ
ஆ இங்கே
படை பூரா கிளம்பிருச்சு. ஆ ஆ
இல்லை இல்லை விடிஞ்சு போச்சு. ஏ எங்கடா 2? டேய் அட வாங்கடா. 2 3 1 கடைக்கு போகிறாங்களா? டேய்
உட்காருங்கக்கா, ஜல்லிக்கட்டு மாடு வேற போகுது, கொஞ்ச நேரம் உட்காருங்க.
ஆமாம், ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, சாமியை பார்த்துட்டு பாண்டி
மதுரை பாண்டிமுனி கையால் விபூதி வாங்கிட்டு போங்க.
விபூதி வாங்கிட்டு போனாதான் புண்ணியம்.
ஆமாம்,
ஏன்னா அதனால தான் பாண்டிச்சாமி நாடகம் வச்சுருக்காங்க. அதனால அமைதியாக உட்காந்து நாடகத்தை பாருங்க என்று சொல்லிக்கொண்டு
படுத்து கூட தூங்குங்க, பாக்காட்டியும் பரவாயில்ல, படுத்தாவது தூங்குங்க.
நாங்கெல்லாம் வெள்ளச்சாமி நண்பர்கள்.
சரி, என்ன?
என்ன வெள்ளச்சாமியை வச்சு நமக்கு வாழ்க்கை.
ஓஹோ, பழனி ஆண்டி.
பாடுபடுறவன் படுத்துட்டு தூங்குறவன்.
சரி, அதை விட்டுருங்க. சுப்பிரமணி.
ஏப்பா உனக்கு என்ன வேலை?
பேசிட்டீங்க பார்க்கலாம்.
நாங்களாம் வெள்ளச்சாமி நண்பர்கள்.
சரி,
வெள்ளச்சாமி நண்பர்கள் சும்மாவா?
அப்புறம் என்ன ஆளு?
அவன் என்ன ஆளு? ஆட்டத்தில் சிறந்தவன்.
ஓஹோ, ஆ கோலாட்டம் கோலாட்டம்.
ஓலாட்டம், என்ன ஆட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், பித்தலாட்டம்,
ஆ சரி, எங்க அதெல்லாம் பண்ணுவாரா?
அதெல்லாம் நீங்க ஆடுறது, அவன் ஆட மாட்டான்.
ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது வாசு.
ஆ
அதுதான் வந்ததுலேருந்து கேட்கணும், இந்தா இந்தா இந்தாங்க காணும்.
சரி.
அதனால அண்ணே, அந்த டீ கடைக்கார அண்ணே, இந்த தூங்குறவங்களுக்குலாம் 2 2 கப்பு டீ கொடுண்ணே,
ஆ டீ காசு மைக் செட்டுக்காரர் வாங்கிக்கோங்க.
என் சம்பளத்தில் தந்துடுறேன்.
அப்படிங்களா?
படுத்து தூங்குறவங்களுக்கு 2 2 கப்பு கொடுங்க, உட்காந்துக்கிறவங்களுக்கு அரை அரை கப்பு கொடுங்க.
ஆ பாரியா.
ஏன் உட்காந்துருவங்களுக்கு அரை கப்பு?
ஆ அவங்களையும் தூங்க சொல்கிறியா?
இல்லை இல்லை, ஏம்மா எந்திரிச்சு உட்காருமா, ஏம்மா எடுப்பு வலிக்கும்ல பாவம்.
ஆ
பாட்டு பாடு. தலானி வேணுமா வேணாமா? அந்த பாட்டு மட்டும் படிக்கணும். வரியை மட்டும் எடுத்து கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, அப்படி படிக்கணும். வரியை எடுத்து கொடுங்க. இந்த அண்ணன் வாட்டு கண்டிப்பாக படிக்கிறேன், உங்களோட விருப்பம் தான்.
ஆ
லிரிக்ஸ் மட்டும் எழுத்துடைய. ஆமா, அதனால அடுத்த நம்பரை கூப்பிடணும்.
ஆ நண்பர் அடுத்த நம்பரை கூப்பிடு தள்ளு.
நான் நம்பர் 1 வந்துட்டு நாங்கெல்லாம் ஆட்டம் கட்டி ஆடி இந்த கொடும்பாளூர்ல காசை வாங்கிட்டு போனாத்தே.
ஆமாம் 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 மினிக்கா.
ஆமா, அதனால தான் பார்க்குறேன்.
ஆமாம் ஆ
நண்பரை கூப்பிடுறேன். நண்பா 2
ஆ
மருதாணி வச்ச பொண்ணு இவதான்.
ஆமாம் ஆமாம். ஆ
அடுத்த வரி தெரிஞ்சாத்தான் பாடுறீவனே.
அப்புறம் என்ன?
காசை வாங்குறேனோ இல்லையோ, உங்க மனசுல இடம் பிடிச்சனா போதும், காசு முக்கியம் இல்லை.
சரி அடுத்த நான் ஆ ஆமாம்.
அது லிரிக்ஸை மட்டும் எடுத்து கொடுங்க, நான் பாடிடுவேன்.
ஆ சரி இன்னொரு நம்பரை கூப்பிடுங்க. ஆ
ஏ நம்பர் 2,
பீனுங்க அடிக்கிறவரு
ஏ 2.
பீனுங்க அடிக்கிறவர் கட்டுமட்டா முடிக்க சொல்கிறாரு.
ஆமா, அதுக்கு தான் நான் பார்க்குறேன். ஐவாடிக்குள்ளே முடிக்க சொல்றாங்க பீனை கடிக்கிறவங்க.
ஆமாம் கட்டுமேட்டா தள்ளு போகட்டும்.
கண்டுபிடிச்சிட்டேன் பாரு, பட்டா பெட்டி உள்ளே போட்டிருக்கலாம்.
அவர் பட்டா அப்படி மட்டும் தான் போட்டிருக்காரு, உள்ள ஜட்டி போடல.
ஏன்டா நாடகத்தில் அடி வாங்க வாடா வந்தேன், அதுக்கு தாண்டா சாக்கை கட்டிக்கிறது. இல்லாட்டி என் பொண்டாட்டி வீடு போனவொன்னு எங்கடா 3 உண்டு போனா உன்னை காணான்னு கேட்பான்.
ஆமாம் என்னது?
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
ஆ அப்படி சொல்லுங்க.
நீ வேற எந்த 3 நினச்சிக்காத.
ஆ
ஆமா, அவளும் பெண் இல்லையோ,
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
தட்டுப்பாடு. ஆமா.
எங்கே ரத்தன டக்குன்னு வர சொல்லையா?
வாடா நண்பா வா வெள்ளச்சாமி.
ஏய் என்னையா பண்ற?
என்னடா பண்ற அன்பா?
ஹலோ,
நண்பா,
எது கூப்பிட்டீங்க?
ஒளி பேத்தா இருக்கே.
எதுக்குடா கூப்பிட்டீங்க?
ஹலோ,
கொடும்பாளூர்ல
கொடும்பாளூர்ல என்ன?
எதுக்கு மட்டும் ஏத்தாச்சிருக்காரு.
எனக்கு தெரியாது.
கொடும்பாளூர்ல
கொடும்பாளூர்ல இவர் இருக்காருல்ல, அது பேர் என்ன?
யாரு? வெளியே கொடுத்த பேர குமரேசன்.
கொடும்பாளூர்ல இருக்காரு குமரேசன் இருக்காருல்ல, அவர் தான் சொன்னார், ஐவாடிக்குள்ளே நெளிவை முடிச்சுக்கோங்க.
என்ன சொன்னாரு? ஹேய், காலைல காசு வாங்க முடியாதடா. டேய் நண்பா முத்துராசு, எதுக்கு நீ கூப்பிட்டீங்க?
ஆமாம், அண்ணே குமரேசன் அட்வான்ஸ் கொடுத்தாரு.
எவ்வளோ கொடுத்தாங்க?
5570
5570
50 40.
70 50 40. அட ஒக்கா ஒக்கா மட்டும் எவ்வளோடா வாங்கின? ஏன்டா அழுகுற? எங்கடா பாதி கூட்டத்தை காணா?
அவங்களுக்கெல்லாம் சாணி போடுற நேரம் ஆயிடுச்சா?
என்ன சாணி?
சரி,
சாணி
என்ன சாணிப்பா?
நீ சொல்ற. ஆனா புயலே வந்தாலும் சரி நம்ம சுந்தரனர் நேசமணி வீட்டுக்கு போக மாட்டாங்க பிறகு.
ஆ, வீட்டுக்கு ஏன்
நண்பா, நீ அடிச்ச அடியில
ஓய், அடிச்சடியில
அடிச்சடியில
எனக்கு ரெண்டை காணாண்டா.
என்னத்தடா
ஒன்றும் இல்லை இல்லை, அது இல்லை, அது இல்லை, அங்கே இந்த இதில் கொடும்பாளூர் சத்திரத்தில் காணா.
மேலையா? எங்கடா? எதுலடா? கொடும்பாளூர் சத்திரத்துல அதுல காணாம அது இருக்கு அனுப்பலான்னு இருக்கு.
எப்பா ஏ ஏ ஏ ஏ ஏ அட உட்காருங்க, நீ எங்கேயா பேக்கத்துக்கு போற? உன்னால என்ன அடிக்க முடியல.
சரி நண்பா, எவ்வளோ அட்வான்ஸ் வாங்கினார் உனக்கு? குமரேசன் எவ்வளோ கொடுத்தாரு?
குமரேசன் எவ்வளோ கொடுத்தாரு நீ உனக்கு தான் தெரியும்.
சரி ஆ ஆ சரி, எங்க காசு?
வாங்கினேன்,
எங்க
வாங்கினல்ல, வாங்கி
ஸ்கூட்டி வாங்கிட்டியா? ஸ்கூட்டி.
ஐயோ
ஆ சரி.
வாங்கி நேராக கையில் பிடிச்சிக்கிட்டு
டேய், எதடா கையில பிடிச்ச? ஆ
காசை கையில் பிடிச்சிக்கிட்டு வந்துட்டே இருந்தேனா, ஓன்ட்ட கொடுக்கலான்னு கொடுக்கலான்னு வந்துட்டு இருந்தேன்.
எங்க வந்துட்டு இருந்த? சரி. ஆ
அவனை பார்த்தா ஒரே கும்பல்.
கும்பல். சரி,
வரிசையா ஆம்பளை பொம்பளை வரிசையாகவே நின்றுட்டு இருந்தாங்க.
என்ன பண்ணாங்க?
4-5 பேர் மைசெட்டுக்காரோட சேர்ந்து கையை நீட்டு உள்ளே இருந்தாங்க.
சரி
ஏன் பங்காளி, என்ன பங்காளி, அங்கிட்டு தான் பார்த்தேன்ல, உள்ள நின்றுட்டு இருந்தேன்.
என்னத்த பார்த்தீங்க?
பாத்தியா, ஒன்றும் எனக்கு கிடைக்கலையே.
ம்.
காலையில் பார்ப்பேன், காலையில் பார்ப்பேன், மருதாணி வச்ச
சரி. ஹேய்
எங்க வச்ச?
அப்படின்னு
ஆ
பார்த்தா கும்பலாக இருந்துச்சு.
சரி, கும்பலா இருந்துச்சு.
நான் கூட ரேஷன் கடையில் அரிசி வாங்கத்தான், வீட்டுக்கு அரிசி வாங்கத்தான் நிற்பாங்கன்னு நினச்சிட்டு
சரி.
ம்.
பக்கத்தில் போனால் பூரா இந்த அடிக்க வச்சுருந்தாங்க.
ஆ அடுக்கி வச்சிருந்தாங்களா? அது என்னடா அடுக்கி?
என்னன்னே தெரியல.
ஆ பக்கத்தில் போனா இப்பதான் தெரியுது
பக்கத்தில் போனால் அப்போதான் தெரியுது, பச்சை போட்டு கடை.
பச்சை போடு கடை.
பச்சை போடுனா
டேய், இந்த ஏரியால எங்கேயுமே பச்சை போடு கடை இல்லை.
வெள்ளை போட மாற்றிட்டாங்களா?
டேய், போகணும்னா மேட்டுப்பட்டி போகணும்,
இல்லை இல்லை, பச்சை போடுன்னா
தேராவூர் மேட்டுப்பட்டி போகணும். பேசாம இரு.
ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு போட்டு வச்சுருப்பாங்க.
சரி,
ஆனால் பச்சை போட்டு கடைக்கு போனேன்ல,
போனேன்.
போய்
ரெண்டை பிடிச்சேன்.
டேய், எது ரெண்டடா பிடிச்ச?
எத எந்த ரெண்டுங்க?
ரெண்டு பாட்டில் வாங்கினல்ல, வாங்கணும்னு ஊற்றிட்டேன்.
எதடா பிடிச்ச? சரி, வாங்கினேன். எதுல ஊத்துன?
எதுல ஊத்துன?
சரக்க வாயில தான்.
சரி,
ஆ,
அப்புறம் என்ன குண்டியில ஊற்றுவாங்க.
தெளிவா சொல்லுங்க, வெள்ளச்சாமிக்கு தெரியாதுல்ல.
தெளிவா சொல்றா.
வாயில ஊத்துறல்ல,
சரி,
ஆ,
போத தலைக்கு ஏறிடுச்சு.
தலைக்கு ஏறிடுச்சா? எங்க
மண்டையில ஏறிடுச்சு.
ஒன்னத்தையும் காண, மண்டையில சுட்ட சுட்டையா இருக்கு.
அது இல்லை, ஏறினது அப்படித்தே
சரி,
ஆ,
ஏறி சுருண்டுக்குச்சு.
தார்பாய் கொடுக்குறோம், தார்பாய். இன்னும் தார்பாயை சுருட்டி கிளம்புற வீட்டுக்கு.
அக்கா அக்கா உட்காருக்க, அந்த சாமியை பார்த்து
ஏக்கா நீ முடியாங்கா போற? இவங்களை கூட்டி போக்கா.
ஏக்கா நீ போகிறதும் போகிற, இந்தா இந்த சாமி அந்த பரதா குட்டி குண்டியில் கட்டிக்கிறேன்.
இப்படி அடிச்சு அடிச்சு.
சிறந்த சிறந்த நடிகர்களை போட்டு, ஏன்னா இந்த நடிகர்கள்லாம் பக்கம் மேலக்காரங்க
தனியாக போகாதீங்க.
ஆமாம், வா வா
எல்லாத்தையும் பிடிக்கப்பட்ட பாரு பெரும்பாடு.
ஆ எல்லாத்தையும் பொறுக்கி.
எங்களுக்கு தேதி கிடைக்காம தான் நாடகத்தை நாளைக்கு வைக்கக்கூடிய நாடகத்தை இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க.
ஆ கண்டிப்பா. என்னையெல்லாம் ஃபோன், எனக்கெல்லாம் ஒரு வாரம் ஃபோன் அடிச்சார் பாவம்.
அதை கூட பார்க்காம நீங்கள் போறீங்கன்னா
ஒரு வாரமாக விடாமல் ஃபோனு.
அக்கா பாயராச்சும் கொடுத்துட்டு போத்தா.
கூப்பிட்றா ஏன்டா?
ஐயோ அட வாத்தா, ஐயோ
ஏய் மத்திக்கு வதிரா.
அம்மா.
எங்கே போகிற? கூட்டத்தெல்லாம் செப்பெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. செக்ஸ்.
காதுல ஊத்தலாமா? காதுல
டேய் என்னடா பண்றீங்க?
காதுல உள்ள போயிட்டு
யாரு இப்போ உன் பின்னாடி வரவங்களா? உன் பின்னாடி வர்றவங்க யாரு? அம்மா வாட்டர் can யாரு இது வாங்கி வச்சுக்கோங்க. குண்டி கழுவ வெண்டு எடுத்துட்டு போயிருவாப்ல. ஆ அக்கா வாட்டர் can வாங்கிக்கா.
பேக்கில் 10 வாட்டர் can நடக்குது இது மாதிரி. ஹலோ தொண்டல் கிச் கிச்சா விக்ஸ் மாத்திரை. நண்பா
ஏ ஒரு நிமிஷம் வாடா.
ஐயா புதுப்பட்டி.
வாடா ஒண்ணு இல்லை, வாடா வாடா வாடா.
ஹலோ மைக் ஆன் அவர் போயிட்டாரு. இவ யாரு? ரெண்டாயிரம் நண்பரா?
ஏ வெள்ள முடிஞ்சா ஏ சிங்கத்தை அடிச்சு பாரு ஒரு அடி.
ஏய் இவர் ராஜா போட போறான் அடுத்த வருஷம். வெள்ளச்சாமி தான் பழகணுமா? ஏய் மைக் ஆன் பண்ண முடியா? அவன் போயிட்டாங்கயா.
ஹலோ. மேலே வாடா
ஏறு ஏறு, செவுரு உடச்சிடாம ஏறுங்க.
நண்பா. முத்ராசு, காலதாமத காரியத்தை கேடு.
மாமா மாமா
அட்வான்ஸ் வாங்கினீங்க, இறங்குடா.
மாமா அவனை கேளு மாமா, அவன் வானா வச்சு, அவனை வானா சுடு.
ஹலோ ஹலோ. ஆமா வெள்ள அட்வான்ஸ் வாங்கினேன்.
ஓய் சரி,
அட்வான்ஸ் வாங்கி
ஆ
வாங்கிட்டு செலவாயிருச்சு.
எல்லாம் செலவாயிருச்சு. இருந்தாலும் வெள்ள போலாமா?
ஆட்டத்துக்கு போகணும்னா முதல்ல வரிசையாக நிற்கணும்.
வரிசையா?
ஆ
வரிசையாக நின்று பிள்ளையார் சொல்லி போடணும்.
ஏ வாங்கடா, வரிசையா நில்ற.
எல்லாத்தையும் கூப்பிடு.
போங்கடா போங்கடா, எல்லாம் போங்கடா, வரிசையா போய் நில்லுங்கடா, போங்கடா.
வாங்கடா, வரிசையா நில்ற. பின்னாடி நில்ற.
ம் ஸ்கூலில் நிற்பீங்களா? பெரியல நிற்கிற மாதிரி நில்லுங்கடா.
புறா பண்ணின, ஏ பண்ணின புறா, ஏய் பண்ணின புறா, பண்ணின புறா, எல்லாம் புறா பின்னாடி வாடா.
அட்டென்ஷன். ஆ
ஒவ்வொருத்தரும் பண்ணின புறா. இப்படி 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 அங்க போடா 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 தண்ணி.
மார்ச் பாஸ்ட் போடு. ஏய் மார்ச் பாஸ்ட் போடு. மார்ச் பாஸ்ட்,
அப்புறம் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில,
மார்ச் பாஸ்ட். ஸ்கூலில் நடக்கும்ல.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில. ஏ வாங்கடா,
நெருப்புடா நெருங்குடா.
ரூம்புடா ரூம்புடா ரூம்புடா.
ஏய் யாரை பார்த்து என்னையா சொல்ற?